அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏக்கரா அழகிய செம்மண் பூமி ஒன்று ரெண்டாயிரம் அடி தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோவில் தெரிஞ்சிட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. அந்த தோப்புலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. கரெக்டாக உங்களுக்கு இது கார்னர் சைட்டாக வருங்க. கிழக்கு பார்த்து தெற்கு பார்த்து கார்னர் சைட்டாக வருங்க. ஏழு ஏக்கராவுக்கு மொத்த தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் அடியிலிருந்து ஒரு அடி சேர்ந்து தான் வருமுங்க, கம்மியாக வராது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட் மேலேயே பார்த்தீங்கன்னா இந்த ஏழு ஏக்கரா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான பூமிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தேனுங்க. பாருங்க, தென்னந்தோப்பு, மல்பரி அப்படின்னு நல்லா பசுமையான ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று வந்துடும், ஒரு சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. நம்ம லேண்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ரோடு தானுங்க. நல்லா பூமி நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இதில் நம்ம தேவைக்கேற்ப ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா நம்ம எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இல்லை நம்ம ஒட்டுக்கா வேணாலும் ஏழு ஏக்கரா எடுக்கிறனாலும் எடுத்துக்கலாமுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கோழி பண்ணை ஒர்க்கு, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுமுங்க. இந்த காட்டிலேருந்து ரெண்டாவது லேண்ட் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. பக்கத்துலலாம் பாருங்க தென்னங்கன்று எப்படி இருக்குதுன்னு. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. பாருங்க, இந்த சைடும் ரோடு, இந்த வீட்டுக்கு பேக் சைடு வரைக்கும் இந்த ரோடு வருங்க. இந்த ரெண்டு வீடும் வந்து நம்ம லேண்டுக்குள்ளே தான் இருக்குது. அதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு தென்னை மரம் ஒன்று இருக்குதுங்க. ஒரு சின்ன தொட்டி ஒன்று இருக்குதுங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோடையுமே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இது உங்களுக்கு ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம அப்படியே எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம இன்னுமே போய் பார்ட்டியோட பேசி குறைச்சி வாங்கலாமுங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா எப்படி வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாமுங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நீங்கள் என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.